நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
சமீபத்தில் ஒரு ஆங்கில தொலைக்காட்சியில் தமிழ்நாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் Vijaya Bhaskar அவர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் குட்கா நிறுவனங்களிடம், தடை செய்யப்பட்ட குட்கா நிறுவனங்களிடம் பணம் பெற்றதாக ஒரு பட்டியல் வெளியிட்டார்கள். இந்த பட்டியல் கடந்த ஆண்டே வெளிவந்தது. கடந்த ஆண்டு வருமான வரித்துறை அவர்கள் இந்த MTN gutka நிறுவனத்தை அப்பொழுது சோதனை செய்தார்கள். சோதனையின் பொழுது அவரிடம் ஒரு பட்டியல் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பட்டியல் படி மாதாந்திரம் சுகாதாரத்துறை அமைச்சருக்கு 15 லட்சம், தீபாவளினா 20 லட்சம். அதுக்கப்புறம் கமிஷனர் ஆஃப் போலீஸ் அப்போ ஜார்ஜ்னு இருந்தார், அவருக்கு 15 லட்சம். அதுக்கப்புறம் வந்து டிசிபி எல்லா காவல்துறை அதிகாரிகளுக்கும் கையூட்டுகள் கொடுக்கப்பட்டது என்று பட்டியல் போட்டாங்க. அந்த ஒரு பட்டியல் படி பார்த்தீங்கன்னா அதில் 40 கோடி ரூபாய் ஒரே ஒரு பட்டியல் மட்டும். இது போன்று பல தடை செய்யப்பட்ட குட்கா வந்து இந்தியாவில் தடை செஞ்சிருக்காங்க. அது வந்து தடை செஞ்சது நான் தான். நான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தப்போ அதை நான் தடை செஞ்சேன். அதன் பிறகு தடை செஞ்சு மத்தியில் தடை செஞ்சோம். அப்புறம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த முடிவெடுக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் கடைசியாக முடிவெடுத்தது ஜெயலலிதா. மற்ற மாநிலங்கள் எல்லாம் முடிவெடுத்துட்டாங்க. பல போராட்டங்கள் நடத்தி, பல கோரிக்கைகள் நடத்தி ஜெயலலிதா கிட்ட பல முறை போராடி அதுக்கு பிறகு கடைசியில தான். ஏன்னா அது காரணம் என்னன்னா, குட்கா நிறுவனம் அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு இருந்தாங்க, லஞ்சம் கொடுத்தாங்க, ஊழல் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதில் அது தொடர்ச்சியா இப்போ பார்த்தா அந்த இது ஒரு நிறுவனம் தான், பல நிறுவனங்கள் மறைமுகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது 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 வந்து நாங்கள் கடந்த ஓராண்டு காலத்தில் 4 முறை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். குட்கா தடை செய்யப்பட்ட குட்கா இங்கே வித்துட்டு இருக்காங்க, தாராளமாக வித்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, விஜயபாஸ்கருடைய மாவட்டத்தில் 4 குட்கா நிறுவனங்கள் செயல்பட்டு இருக்கு. அந்த நிறுவனங்களும் 6 கோடி ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க, மாதம் மாதம் அமைச்சர் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பல முறை நாங்கள் சொல்லியிருக்கிறோம், பல பட்டியல் கொடுத்துட்டு இருக்கோம், எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அப்போ வருமான வரித்துறை சோதனை நடத்துக்கு பிறகு அப்போ என்ன பண்ணாங்க, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன சொன்னாங்கன்னா, இதை எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டுடைய சீஃப் செக்ரட்டரி கொடுத்து நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னாங்க. இவங்க எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? எல்லாம் இவங்க ஈடுபட்டு இருக்காங்க, இவங்க அவங்க மேல அவங்க எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? அதனால இப்போ என்ன செய்யணும்? தொடர்ந்து ஊழல் மேல ஊழல். இதே Vijaya Bhaskar பேர் என்ன எதுல வந்தது? RK நகர் இடைத்தேர்தலில் 80 கோடி ரூபாய் இவர் மூலமா தான் கொடுத்தாங்க வந்தது. சமீபத்தில் நடந்த அந்த மருத்துவ கலந்தாய்வு அதுல ஊழல் நடந்திருக்கு, எல்லாமே இவர் பேர் தான் அடிபட்டு இருக்கு. இப்படி இப்படி இவ்வளோ பெரிய ஊழல்வாதி இன்னும் அமைச்சராக தொடர்ந்துட்டு இருக்கான்னு எங்களுக்கெல்லாம் புரியல என்ன காரணம். ஆளுநர் என்ன செஞ்சிட்டு இருக்காரு? தமிழ்நாடு என்ன அவ்வளோ மோசமா ஒரு மாநிலமா?
ஒரு நிரந்தர ஆளுநரே கிடையாது. 10 மாதங்களாக ஒரு தற்காலிக ஆளுநர் இருக்கிறார். நிரந்தர ஆளுநர் அமைப்பதற்கு இன்னும் எவ்வளவு நாள் ஆக போகுது? ஏன் இந்தியாவில் ஆளே இல்லையா? தகுதியானவரே கிடையாதா? ஆளுநர் நான் பார்க்கணும்னு கேட்டுட்டு இருக்கேன், எங்க மகாராஷ்டிராவில் இருக்கிறேன்னு சொல்றேன். மகாராஷ்டிரா போய் பார்க்கணுமா அவரு? தமிழ்நாட்டில் அன்றாட ஒரு கூத்து நடக்குது, அன்றாட ஒரு கேவலம் நடக்குது, அன்றாட ஒரு ஊழல் நடக்குது. ஆளுநர் இங்க இருக்கணும், இங்க இருந்து நடவடிக்கை எடுக்கணும். முதல் கட்டமா ஆளுநர் Vijaya Bhaskar அவர்களை பணி நீக்கம் செய்யணும், உடனே எடுத்துடணும். அது மட்டும் இல்ல, அங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் பணி இடைநீக்கம் செய்து ஒரு விசாரணை நடத்தணும். இது முதல் தவணையா செய்யணும். சிபிஐ கிட்ட விசாரணை கொடுக்கணும், இல்லாட்டி நீதி விசாரணை வேணும். நடத்தினால்தான் உண்மை வெளியே வரும். இதுல எத்தனை பேர் பாதிப்பு, எத்தனை பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க. இந்த நான் சொல்லதெல்லாம் ஒரே ஒரு தடை செய்யப்பட்ட நிறுவனம் தான். அது மூலயமா வந்தது 40 கோடி. எவ்வளோ நிறுவனங்கள் காசு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் இளைஞர்களுடைய நலன் பாதிக்கப்பட்டது.